தண்டச்சோறு. அண்ணன் காலையில் திட்டியது மனசுக்குள் வலித்தது. பட்டம் பெற்று ஒரு வருடம் ஓடிவிட்டது. கல்லூரி நாட்களின் இனிமை நெஞ்சிலிருந்து கரைந்து போய் ஒருவித ஏக்க உணர்வு பரவி நின்றது. வேலை தேடுவதே வேலையாய் போன நிலையில் எதிர்காலத்தை பற்றிய கனவுகள் நீர்த்து போக தொடங்கிவிட்டன. ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஆசை இருக்கும் அளவுக்கு எதை செய்வது என்ற தெளிவில்லாமல் புத்தி குழம்பி நின்றது. இதையெல்லாம் இன்று காலை வரைதான். அண்ணியின் எதிரே அண்ணன் திட்டியதும் ரோசம் பொத்து கொண்டு வர பாதி டிஃபனில் எழுந்து வெளியேறி வந்தாகிவிட்டது. அம்மா திகைத்து போய் நின்ற வேளையில் தடுத்து நிறுத்தக்கூட அவகாசம் தராமல் வந்தாகிவிட்டது. அண்ணன் திட்டியதில் கூட வருத்தமில்லை. அண்ணியின் எதிரே திட்டியதும் அண்ணி கிண்டலாய் பார்த்ததும் தான் உசுப்பி விட்டது. அண்ணியை விடு, இப்போது நடக்க வேண்டியதை கவனி என்று இடித்தது மனம். காலை நேர பரபரப்பில் இருந்தது சாலை. நான் அமர்ந்திருந்த பிள்ளையார் கோயிலை பார்த்து அனிச்சையாக கன்னத்தில் போட்டுக்கொண்டபடி விரைந்து கொண்டிருந்த மனிதர்களை பார்க்க பொறாமையாய் இருந்தது. எல்லோருக்கும் ஏதோ ஒரு வேலை இருக்கிறதே, நான் இப்போது என்ன செய்யலாம்? மூட்டை தூக்க போகலாமா? பிச்சை எடுத்து பிழைக்கலாமா? தெருவில் குப்பை பொறுக்கலாமா? சட்டென்று மனதில் பளிச்சிட்டது. தெருவை சுத்தப்படுத்தினால் என்ன? முனிசிபாலிட்டி எட்டி கூட பார்க்காத காலனி எங்கள் புது காலனி. மொத்தம் 80 வீடுகள் இருக்கின்றன. தெருவுக்கு 20 வீடுகளாக 4 தெருக்கள் கொண்டது. வீட்டை தூய்மையாக்கி தெருவை குப்பையாக்கும் மனிதர்களை கொண்டது. தினசரி ஒரு வேளை தெருவை சுத்தம் செய்யலாம். வீட்டுக்கு 5 ரூபாய் மாதம் கொடுத்தால் கூட மொத்த வருமானம் ரூபாய் 400 கிடைக்குமே. என் சாப்பாட்டு செலவுக்கும் அப்ளிகேஷன் செலவுக்கும் போதுமானதாயிற்றே இது. பட்டப்படிப்பு முடித்தவன் தெரு கூட்ட போகிறாயா என்று ஒரு எண்ணம் கெக்களித்தது. படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்காத போது என்ன செய்வது? நான் என்பது யார்? புத்தியும் உடம்பும் சேர்ந்ததுதானே. படிப்பினால் வந்த புத்திக்கு வேலை கிடைக்கும் வரை உடம்புக்கு உழைப்பை கொடுத்தால் என்ன தவறு? மனது சமாதானமாயிற்று. காலனி வாசிகளிடம் சொல்லிவிட்டு வேலையை ஆரம்பிக்கலாமா? வேலை செய்ய தொடங்கி விட்டாலே பரவி விடுமே செய்தி. தனித்தனியாய் பார்த்து சொல்வதை விட தானே விஷயம் தெரிந்து அவர்களாகவே கேட்பதுதான் நல்லது. முடிவு செய்து விட்டேன். முதலில் என் வீடு இருக்கும் தெருவிலிருந்து ஆரம்பிக்க தீர்மானித்தேன். பிள்ளையாருக்கு தோப்புக்கரணம் போட்டு கும்பிட்டேன். விக்னேஸ்வரா, எந்த விக்கினமும் இல்லாமல் உதவி செய்யப்பா. பிள்ளையார் கோயில் ஓரத்தில் இருந்த விளக்கு மாற்றை எடுத்துக்கொண்டேன். முதலில் தெருவை கூட்டி அங்கங்கு குப்பைகளை குவித்து வைத்துக் கொள்வோம். பிறகு யாரிடமாவது பழைய பிளாஸ்டிக் பக்கெட் வாங்கி குப்பையை அள்ளி தெருமுனையிலே பேருக்கு உள்ள குப்பை தொட்டியில் கொட்டுவோம். ஆரம்பித்து விட்டேன் என் வேலையை. யாரிடமும் கைகட்டி சேவகம் செய்யாமல் நல்ல நாள் பார்க்காமல் ஆரம்பித்து விட்டேன். தெருவில் ஓரிரண்டு பேர் முதலில் கவனித்தார்கள். தங்களுக்குள் குசுகுசுவென்று பேசிக் கொண்டார்கள். என்னப்பா சமூக சேவையா என்றார் எதிர் வீட்டு மணி. இல்லை சார், எனக்கு வேலை கிடைச்சிடுச்சு. வீட்டுக்கு 5 ரூபாய் மாசா மாசம் கொடுங்கன்னு கேட்க போறேன்.
தெரு சுத்தமா இருந்தா நமக்குத்தானே நல்லது, வியாதி பரவாது பாருங்க. காத்தடிச்சு வீட்டுக்குள்ள குப்பை பறக்காது இல்லையா? நான் ஏதோ ஜோக்கடிப்பதாய் நினைத்து என் முகத்தை பார்த்தார். நிஜமாவா? ஆமாம் சார், எனக்கோ படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கல, அது வரைக்கும் தண்டசோராக இருப்பானேன் என்றதும் விருட்டென்று நகர்ந்தார். போஸ்ட் மாஸ்டர் பிள்ளை தெருக்கூற்றான் என்று அதற்குள் செய்தி பரவி அவரவர் வீட்டு வாசலில் நின்று வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தனர். அம்மாவும் அப்பாவும் அதற்குள் என்னை தேடி ஓடி வந்தனர். என்னடா ஆச்சு உனக்கு? ஏண்டா இப்படி மானத்தை வாங்குற? என்ன அவமானம் இதுல? தண்டசோரா இருக்கிறத விட பொய் சொல்லாம திருடாம யோகியமான வேலை தானே இது என்றேன் அமைதியாய். ஏண்டா உன் அண்ணன் ஏதோ கோபமா பேசிட்டான்னா இப்படியா பண்றது? வாடா வீட்டுக்கு போகலாம் முதல்ல என்றார் அப்பா கெஞ்சலாய். இல்லப்பா, அண்ணன் பேசுனதுல எனக்கு கோபம் வந்தாலும் எனக்கு ஒரு வழி தெரிஞ்சிடுச்சு. போதுண்டா பேத்தாத, நான் இதுவரை உன்னை ஏதாவது திட்டிருக்கனா? வாடா பெருசு பண்ணாம. அப்பா, நான் இந்த கோபத்திலேயோ ஆத்திரத்திலோ இதை செய்யல, பின்ன அவமானத்திலே தான் செய்யறேன். ரிட்டையர் ஆன பின்னும் லீவு வேகன்சில நீங்க போஸ்ட் ஆபீஸ்ல வேலை செய்யறீங்க. ஆஸ்துமா நோயாளியான நீங்களே இந்த வயசுல இப்படி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கும் போது நான் இப்படி வெட்டியா இருக்கிறது அவமானமா இருக்குப்பா. அதுக்காக இப்படி தெருக்கூட்டணுமா? அப்பாவுக்கு அவமானம் இல்லையா இது என்று அம்மா இடையில் புகுந்தாள். இது அவமானம் இல்லம்மா, போஸ்ட் மாஸ்டர் பிள்ளை வேலை வெட்டி இல்லாம ஊர் சுத்துறான்னு பேர் எடுக்கிறத விட இது பெட்டர் இல்லையா? படிச்சிருந்தாலும் கௌரவம் பார்க்காம எந்த வேலையும் இழிவில்லைன்னு பாருன்னு கூட புகழலாமே. செய்யறேன். அம்மாவும் அப்பாவும் என் உறுதியை கண்டு திகைத்து போயினர். அவன் சொல்றதும் ஒரு விதத்துல சரிதானடி என்று அப்பா இறங்கி வந்தார். என்னை புரிந்து கொண்ட விதமாய். அம்மாதான் மனசு சமாதானமாகாமல் நின்றாள். நான் என் துப்புரவு தொழிலை தொடர்ந்தேன். முதல் 2 நாட்கள் பரபரப்பாய் பேசப்பட்ட என் செயல் அடுத்த ஒரு வாரத்தில் எங்கள் காலனி வாசிகளுக்கு பழகி போனது. முதலில் கிறுக்கு பயல் என்று என்னை கேலி செய்தவர்கள், ஏதோ ஒரு நாள் கூத்து என்று நினைத்தவர்கள் என் பணி தொடர்வதைக் கண்டு கிண்டல் செய்வதை நிறுத்திவிட்டனர். அடுத்த 2வது மாதத்தில் ஒரு பிரைவேட் கம்பெனியிலிருந்து இன்டர்வியூ வந்தது. காலையில் சீக்கிரமாகவே எழுந்து என் துப்புரவு பணியை முடித்துவிட்டு 10 மணிக்கு அங்கு சென்றேன். படிச்சு முடிச்சு ஒரு வருஷத்துக்கும் மேல ஆச்சு, இத்தனை நாள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க என்றார் இன்டர்வியூ செய்பவர். இத்தனை நாளா ஒண்ணுமே செய்யல சார், 2 மாதமாய்த்தான் வீதி கூட்டுற வேலை செய்யறேன். மாதம் 5 ரூபாய் கூலி, 80 வீடுகள், 400 ரூபாய் என்று விவரித்தேன். வாட் என்று வியப்புடன் என்னை பார்த்தார். செய்யும் தொழிலே தெய்வம், அதில் திறமைதான் சார் நமது செல்வம் என்றேன். அவர் வியப்புக்கு பதிலாய், சரி இங்கே வேலை கொடுத்தால் என்ன செய்வாய், அதை விட்டு விடுவாயா என்றார். நோ, கூலிக்கு வேலையா, அதை இப்ப செஞ்சிட்டு இருக்கிறனா, இந்த வேலை கிடைச்சதுன்னா சமூக சேவையா அதை நிச்சயம் தொடர்வேன். எங்க காலனியின் சுத்தம் சுகாதாரத்தின் முக்கியம் எனக்கு மட்டுமல்ல காலனி வாசிகளுக்கும் இந்த நாட்களில் புரிஞ்சிடுச்சு. அவர்களின் உதவியுடன் நற்பணி இயக்கமாய் இந்த சேவையை தொடர்வேன் என்றேன் உறுதியாய். என் மெய்வருத்த கூலி வேலை அடுத்த நாளிலிருந்து சமூக சேவையாய் மாறியது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க.
இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you friends.